சிவ வேள்விகள் செய்தே சிவபதம் அடைந்த நாயனாரை குறித்து தெரியுமா? அவர்தான் சோமாசிமாற நாயனார். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன்னு சுந்தரர் பெருமான் போற்றி பாடியிருக்காரு. சோழ நாட்டிலே அமைந்துள்ள திருவம்பர் என்னும் திருத்தலத்தில் மாறநாயனார் பிறந்துள்ளார். இவரது திருமேனியிலே எந்நேரமும் திருவெண்ணீர் துளங்கும், நாவிலே நமச்சிவாய மந்திரம் ஒலிக்கும், பாதங்கள் சிவ ஆலயங்களை எந்நேரமும் வலம் வரும். இவ்வாறு நலம் தரும் நாயகனை நாளெல்லாம் போற்றி பணிந்துள்ளார். இறைவனுடைய அருளால வீடு பேற்றை அடைவதற்கான ஒப்பற்ற பல வேள்விகளையும் நடத்தி வந்திருக்கார். இவர் நடத்தி வந்த வேள்விகள் பலவற்றில சோம வேள்விதான் மிக மிக சிறந்ததாக விளங்கி வந்திருக்கு. எண்ணற்ற சோம வேள்விகளை செய்தமையாலேயே இவருக்கு சோமாசிமாறர் என்ற சிறப்பு பெயரும் உண்டாயிற்று. ஒருமுறை சோமாசிமாறர் திருவாரூரை அடைந்து தேவாசிரிய திருமண்டபத்தை தொழுது நின்றார். அந்த சமயத்துல சுந்தரர் பெருமான் பரவை நாச்சியாரோட திருவாரூருக்கு எழுந்தருளி இருக்கார். சுந்தரரை பணிந்த சோமாசிமாறரோ சுந்தரர் பெருமானின் திருவருட்கருணையினை பெறுகிறார். இவ்வாறு சிவ தொண்டுகள், சிவ வேள்விகள் என பலவற்றை செய்து எம்பெருமானின் திருவடி நீழலை சென்றடைந்தார். மேலும் சோமாசிமாறநாயனாருக்குரிய குரு பூஜை நாளாக வைகாசி மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்தை ரொம்ப விசேஷமா சொல்றாங்க.